தகப்பனார் சாம் ஜெபத்துரை அவர்களை நான் நினைவு கூறுகிறேன்.
I remember my father, Sam Jebadurai.
அவர் சிறு வயதா இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பயங்கரமான காய்ச்சல் வந்ததாம்.
When he was a very small child and he suffered from a great fever,
அந்த காய்ச்சல் அது விடவே இல்லை.
and that fever never left him,
கடைசியில அது மரிக்கிற தருவாயில அவர் தள்ளப்பட்டார்.
and almost it led him close to the death.
சின்ன பிள்ளையாய் குழந்தையா இருக்கும் பொழுது அவங்களுடைய தாயார் படுக்கையில அந்த பிள்ளையை கடத்தி அந்த பிள்ளையினுடைய ஜீவனுக்காக கர்த்தரை நோக்கி மன்றாடி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
And when he was just a small child, his mother just laid him in a bed and started praying unto the Lord for his life.
அந்த கட்டில் அருகேயே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே ஜீவனை என்னுடைய பிள்ளைக்கு தாரும் என்று.
She knelt down beside the bed of the child and started, Lord, give life to my child.
அப்பொழுது ஒரு தரிசனத்தை அவர்கள் கண்டார்களாம்.
At that point of time, she saw a vision.
ஒரு உயரமான ஒரு ஒளி நிறைந்த ஒரு மனிதர் அந்த கட்டிலுக்கு எதிரே நின்று கொண்டிருந்தாராம்.
A man with a great light radiating, he was just standing before that cot.
அவர்களை பார்த்து சொன்னாரா, இந்த பிள்ளையை நான் எடுத்துக்கொண்டு போகும்படிதான் நான் வந்திருக்கிறேன்.
I have actually come to take this child with me.
உடனடியாக இவர்கள் என்ன சொன்னார்களாம், அந்த பிள்ளையை நீ எடுத்துக்கொண்டு போவதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
No, no, I will not permit this child to be taken by you.
அப்போ அந்த மனிதர் என்ன சொன்னாராம்,
You know what that man said?
இந்த பிள்ளையை நான் இந்த பூமியில வைப்பேன் என்றால் இந்த பிள்ளைக்கு ஒரு குறை இருக்கும் என்று.
If I keep this child alive in this earth, he will live within shortcoming.
ஒரு சிலுவை இந்த பிள்ளைக்கு கொடுக்கப்படும்,
A cross will be given to this child.
அதை நீ ஏற்றுக்கொள்ள மனதாய் இருக்கிறாயா என்று.
Are you willing to accept that handicap in your life?
அப்பொழுது இவர்கள் என்ன சொன்னார்கள், என் பிள்ளைக்கு என்ன ஆனாலும் சரி இந்த பிள்ளையை எனக்கு தாரும், ஜீவனை தாரும் என்று அவர்கள் ஜெபித்தார்கள்.
And the mother said, come what may, whatever be the shortcoming, give this child, give the life to this child. The mother prayed.
உடனடியாக அப்பொழுதே அந்த காய்ச்சல் அது ஒளி தணிந்து போனது.
Right there at that moment, that fever came down.
அந்த பிள்ளையும் வளர தொடங்கினது.
And the child also grew up.
அப்போதான் ஒரு காரியத்தை கண்டுபிடித்தார்கள், ஒரு காலு அடுத்த காலை விட சூம்பினதாக வளர்ச்சியில குறைவுள்ளதாக இருக்கிறதை.
Only later they started to find out that one leg was little shorter in growth than the other one.
சின்ன பையனா இருக்கும்போது எங்களுடைய தகப்பனாருக்கு அதோடைய வேதனை புரியல.
And when he was a small child, my father did not understand the pain of it.
வாலிப வயதெல்லாம் வரும்போது மற்ற பிள்ளைங்களெல்லாம் கிரவுண்ட்ல ஓடி நல்லா ஆட்டம் ஆடி அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது இவர் மாத்திரம் ஒரு நொண்டியை போல ஓரமாய் தாங்கி தாங்கி நடந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பது அவருக்கு மிகவும் வேதனையா இருந்தது.
But when he grew up to be a young boy, when others were playing around in the ground, but he was like a lame man limping and walking, that was causing a great pain in his heart.
அவங்களுடைய அம்மாவிடத்துல வந்து அவர் முறையிடுவாராம்,
And looking at it, he will come to his mother and say,
ஏன் அம்மா சின்னதுலயே என்னை சாக விடலை நீங்க?
Mummy, you could have killed me, you could have allowed me to die even when I was a child.
சின்னதுலயே அன்னைக்கு நான் செத்து போயிருந்தேன், நான் இன்னைக்கு மத்தவங்க என்னை பார்த்து நொண்டி நொண்டின்னு சொல்லி என்னை கேவலப்படுத்த மாட்டாங்களே.
If I had died, nobody would have just reproach me saying that you are a lame man, you are a lame boy.
நீங்க ஜெபம் பண்ணி எப்படியாவது ஆண்டவர் இடத்துல இருந்து எனக்கு ஒரு சுகத்தை பெற்று தாங்க என்று.
You pray and somehow get a deliverance and healing for me.
அப்பொழுது அவங்களுடைய தாயார் சொல்லுவாங்களா, இல்லம்மா மகனே, இந்த சிலுவை சிறு வயதிலே உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சுகம் பெற வேண்டும் என்று நீ நினைக்கவே நினைக்காதே.
The mother would say, not my son, this cross has been given to you even when you were a child. Don't think you will overcome or get healed from this.
எனக்கு பிரியமானவர்களே, ஒரே இந்த சிலுவை எனக்கு என்று என்னுடைய தகப்பனார் ஒவ்வொரு நாளும் எண்ணுவது உண்டு.
My dearly beloved, maybe every day my father used to think why this cross has been given to me.
ஆனால் ஒரு நாள் அதற்கு விடையை ஆண்டவர் கொடுத்தார்.
But one day God gave him an answer for that.
அவர் பார்த்து சொன்னாராம், இந்த பலவீனத்தில் என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும்படிதான் இந்த சிலுவை உனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Looking at him and he said, this cross has been given so that in this weakness, my strength shall be made perfect.
இந்த பலவீனம் இல்லாவிட்டால் என்னுடைய மகிமை உன்னில் விளங்க முடியாது.
If this weakness was not in you, my strength or my glory will not be seen in your life.
எனக்கு பிரியமானவர்களே, அதே போல இயேசுடைய அவர் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு சிலுவை அவருடைய மீது சுமத்தப்பட்டது.
Dearly beloved, in the same way, when Lord Jesus was a little child, a cross was kept on him.
மரியாளையும் யோசேப்பையும் பார்த்து சிமியோன் தீர்க்க தரிசனமாய் உரைத்தார், இந்த பிள்ளையின் நிமித்தம் மிகுந்த வேதனை உங்களுக்கு உண்டாகும்.
And looking at Mary and Joseph, Simeon prophesied, because of this child, you may have to suffer great sorrow and pain.
எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட சிலுவையின் பாதையில நீங்க போய் கொண்டிருக்கலாம்.
My dearly beloved, perhaps you also may be going through such a path of cross in your life.
ஏன் என்னுடைய பிள்ளைக்கு மாத்திரம் இந்த குறைபாடு என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம்.
You may be asking why my child alone has to face this handicap.
ஏன் இந்த ஒரு காரியத்துல பின்தங்கி இருக்கிறார்கள்?
Why this child or why my family is having a setback in this particular area?
என் பிள்ளைக்கு மாத்திரம் ஏன் இந்த குறைபாடு?
Why for my child alone this shortcoming?
எனக்கு பிரியமானவர்களே, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில சிறு வயதிலிருந்தே ஒரு குறை உங்களுடைய வாழ்க்கையில காணப்படலாம்.
Dearly beloved, or maybe from your childhood itself you are going through some shortcoming.
எனக்கு பிரியமானவர், இன்றைக்கு அந்த சிலுவையை குறித்து நீங்க கலங்காதீங்க.
My dearly beloved, don't be troubled about that cross in your life.
அநியாயமாய் சுமத்தப்பட்ட சிலுவையை பார்த்து நீங்க கலங்க வேண்டாம்.
And don't be troubled at that unjust cross in your life.
இன்றைக்கு இயேசுவின் சிலுவையில அவர் தொங்கினார், அதை நோக்கி பார்க்கும்போது
When you look at the cross on which Jesus hung,
அந்த சிலுவையை சுமக்கிற பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார்.
the Lord will give you the strength to bear that cross in your life.
மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு விடுதலையும் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவர்.
Not only that, He's able to give you a deliverance also.
உன்னுடைய பிள்ளையை ஆண்டவர் பிழைக்க வைக்க அவர் வல்லமை உள்ளவர்.
He's also able to make your child live well in this world.
உன்னை பிழைக்க வைக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
And He's able to make you live well even in your own life.
ஆகவே சிலுவையின் பாதையில் ஏன் இந்த சிலுவை எனக்கு சுமத்தப்பட்டது என்று ஒரு நாள் நாம் கேட்கக்கூடாது.
Not one day we should ask, Lord, why this cross has been placed on my life?
அது ஒரு நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார்.
One day the Lord will make that cross a blessing in your life.
Hallelujah.
Hallelujah.